தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. வீட்லைங்க வாரத்துக்கு 2 நாளாவது சாம்பிராணி தூபம் போடணுங்க. குங்குளியம், வெண்கடுகு, பால் சாம்பிராணி மூணும் கலந்து ஒரு பாட்டில் போட்டு வச்சுக்கோங்க. குங்குளியம் பால் சாம்பிராணின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பெருங்காயம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கட்டி மாதிரி இருக்குங்க, பெருங்காய கட்டி மாதிரி இருக்குங்க. அது உடச்சிங்க நம்ம கடுகு போலவே இருக்குங்க, வெள்ளையாக இருக்கும். அதுக்கு தான் வெண்கடுகுங்க. இந்த மூணையும் கலந்து ஒரு பாட்டில் போட்டு வச்சுக்கோணுங்க. இந்த சாம்பிராணி குப்பி மாதிரி இருக்கும், இதை உள்ளே போடுற மாதிரி இருக்குங்க சாம்பிராணி. இந்த வர்ஷினி சாம்பிராணி அந்த மாதிரி கேட்டிங்கன்னா கடையில் இருக்குங்க, பூஜா ஸ்டோரில் வாங்கி போட்டுங்க. அந்த வர்ஷினி சாம்பிராணி சுற்றிர பற்ற வச்சு போட்டு இந்த நான் சொன்ன இந்த பொருளை அந்த சாம்பிராணிக்குள்ளே போட்டுட்டுங்க வீட்டில் எல்லா பக்கத்துலேயும் காட்டி போட்டு எடுத்துகிட்டு வந்து பூஜாரியில் வச்சு போடுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த 2 நாட்கள் அந்த தூபம் ஏற்றுனீங்கன்னா கெட்ட சக்திகளை யாரோ நிற்கிற மாதிரி இருக்குதுங்க, ஜன்னலாண்ட யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குதுங்க, பின்னாடி ஒரு உருவம் தெரியுதுங்க, கெட்ட கனவுகளாக இருக்குது, எப்போ பாரு வீட்டுக்காரங்களுக்கு சண்டை வந்துகிட்டே இருக்குதுங்க அப்படின்றவங்களாம் இந்த பரிகாரம் செஞ்சிங்கன்னா சண்டை வராதுங்க. தொடர்ந்து செஞ்சு போட்டு வாங்க. ஒரு 7 நாள் அல்லது 9 நாள் அல்லது 27 நாள் 54 நாள் இந்த மாதிரி செய்ய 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 உங்களுக்கு நல்ல வைப்ரேஷனை கொடுக்கும். எப்படியாப்பட்ட ஒரு கெட்ட சக்தி செய்வினை பாதிப்புகள் இருந்தாலுமே விலைக்கு போடுங்களாமா. அவ்வளோ ஒரு பவராகன்றது இந்த குங்குளியம் வெண்கடுகு பால் சாம்பிராணிக்கு உண்டுங்க. இதில் தூபம் போட கெட்ட சக்திகளாகப்பட்டது விலகுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.